En Kadhale படம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு கருத்துள்ள ஒரு படம். அது சிந்திக்க வேண்டிய படம். இந்த காலகட்டத்தில் காதல் அழிஞ்சிட்டே வருது. யாரும் உண்மையான காதல்னா என்னன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. ஸோ என் காதலே படம் வந்து ஒரு உண்மையான காதலை சொல்லும். காதல் என்பது அடை அடையிறது தான் கிடையாது, அந்த காதலை நம்ம எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோம் மற்றவங்களுக்கு அப்படின்றது. அவங்கவுங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கும், அந்த காதலின் வெளிப்பாடு தான் இந்த படம். இதை ஆழமாக உட்காந்து ரசிக்கணும், சிந்திக்கணும், சிந்திக்க வேண்டிய ஒரு படம், அவ்வளோதான்.
ராஜேஷ்
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் ஒரு எல்லாருக்கும் வணக்கம்.
சென்டர் சென்டர்
நான் இந்த படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இபிஆ பண்ணியிருக்கேன். இது எல்லா புகழ் வந்து மேடம் தான். ஏன்னா இந்த படம் என்பது சும்மா கிடையாது. நான் இந்த ஒரு படத்தில் இவ்வளோ பெரிய இதை பொறுப்பை கொடுத்து என்னை நிற்க வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்து மேடம்க்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் அவங்க போன பயணம், இந்த குறைஞ்சபட்சம் இந்த ஒன்றரை வருஷத்தில் அவங்க பட்ட கஷ்டம். ஏன்னா அவங்க கூட நான் அஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். இந்த படத்துக்காக நிறைய நிறைய உழைச்சிருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு யார் இருக்கிறா யார் இல்லைன்னு. இப்போ இங்கே என்னென்னா ஒரு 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 சினிமாவும் சரி, ஒரு இண்டஸ்ட்ரியும் சரி, ஒரு பொது இடத்துலையும் சரி, ஒரு ஒரு பெண்ணை வந்து எங்கேயுமே வந்து என்னென்னா நிற்க வைக்க எல்லாமே இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறது, அவங்களுக்கு என்ன சொல்ல டா டார்ச்சர்னு கூட சொல்லலாம் எல்லா விதத்துலையும் இருந்தும் இந்த படத்தை வந்து ஒரு இரும்பு பெண்மணியாக சிங்கிளாக இருந்து இது அதுக்கு இவங்களுக்கு வந்து நம்ம சும்மா ஹெல்ப் பண்ணியிருப்போம். அதே தான் ஆஸ் பர் ப்ரொடியூசராக சரி, ஆஸ் பர் டைரக்டராக சரி, இவங்க சிங்கிள் லேடியாக தான் இருந்து இந்த படத்தை இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து கோடான கோடி நான் மேடம்க்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி.
சார் அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து என் காதலே. இந்த படம் வந்து மிக சிறப்பான முறையில் வந்து தயாரித்து இயக்கியிருக்காங்க ஜெயலட்சுமி மேடம். ஸோ அவங்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேடம். So excellent. இதை எக்ஸிக்யூட் பண்ண கே ராஜன் சார் வந்து அவ்வளோ அற்புதமாக இந்த டீமை வழி நடத்தி எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ இதில் முத்து சாரு, நம்ம சவுந்தர் சார், கிருஷ்ணா எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இந்த படம் வந்து மிக சிறந்த ஒரு காதல் படமாக, திரைக்காவியமாக வந்திருக்குங்க. ஸோ அவ்வளோ ஒரு லவ், ஒரு மாமா பொண்ணுக்கும் அவ சீரியஸாக லவ் பண்ணுறா. ஆனால் அதை தாண்டி ஒரு வெளிநாட்டு கல்ச்சரை கற்றுக்க வந்த ஒரு ஃபாரின் கேர்ள் வந்து எப்படி ஒரு இவர்கிட்ட ஹீரோ கிட்ட அஃபெக்ஷன் ஆகி ஸோ நம்ம கல்ச்சரை வந்து புரிஞ்சு இந்த லவ்வை அழகாக சூப்பராக எக்ஸலண்ட்டாக பிரதிபலிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் உண்மையிலே அனைத்து பொதுமக்களாலும் அனைவராலும் குடும்பமாக வந்து திரையரங்கில் பார்த்து ஆதரவு கொடுங்க.
இதில் பண்ண விஷுவலேஷன் விஷுவலேஷன் வந்து கேமரா வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக கண்ணில் அப்படியே அவ்வளோ கிராண்டியராக இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், பார்த்து ஆதரவு தாங்க. மியூசிக் வந்து சாங் சார் அவ்வளோ எக்ஸலண்ட் சாங் சார். ஒரு ஒரு சாங்ஸுமே அவ்வளோ கேட்க இனிமையாகவும் அற்புதமாக கா காட்சி அமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து மிக சிறந்த வெற்றி படமாக அமைய அனைத்து பொதுமக்களும் மீடியா நண்பர்கள் சார் இந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி கொடுங்க சார். உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு புண்ணியமாக இருக்கும். ஸோ நன்றி, வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றி, thank you. இதில் ஒரு நான் பெஸ்ட்டு ஒரு காமெடி கேரக்டர் கொடுத்தாங்க. ஸோ காமெடியனாக பண்ணியிருக்கேன். ஸோ வெள்ளையன் கூட மேடம் ரொம்ப நன்றி மேடம் உங்களுக்கு சார், நன்றி சார், ரொம்ப நன்றி sir. Thank you all, thank you sir.
ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன விஷயம். இன்னும் நான் ஒரு விஷயத்த சொல்லாமல் இருந்துட்டேன். என் கூட என் டீம் இருக்குது பார்த்தீங்களா, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் முத்தானா இருக்கட்டும், பாக்கியராஜ் சார் இருக்கட்டும், சவுந்தர் சாராக இருக்கட்டும், கிருஷ்ண சாராக இருக்கட்டும், ஜோதி சாராக இருக்கட்டும், இவங்க இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கூ மேடம் கூட இருந்து ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் முத்தானா என் கூட இருந்து கஷ்டப்பட்டிருக்காரு. அதை சொல்ல நான் மறந்துட்டேன். இன்னும் நம்ம டோனிஜா கேமராமேன் ரொம்ப சிறப்பாக பண்ணார். வெங்கடேஷ் கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணார். நம்ம லிரிக்ஸ் ரைட்டர் சந்திரன் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இதில் மேடமும் ஒரு இது சாங் எழுதியிருக்காங்க. இன்னொன்று நிறைய பேர் என் கூட இருந்து இது பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து நம்ம அண்ணாமலை ஆகட்டும், ரவி ஆகட்டும், என் கூட இருந்த மேனேஜர்ஸ் கதிர் ஆகட்டும், அதுக்கப்புறம் சின்னையன் ஆகட்டும், கூட இருந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று வந்து நம்ம சாண்டி பிரதர், இசை புயல் சாண்டி பிரதர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஆஹ் என் காதலே என்னுடைய ஃபஸ்ட்டு படம் அது. என்னை நம்பி அவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த முத்து சாருக்கு, அப்புறம் ஜெயலட்சுமி மேம்க்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கு படத்து மேலே அவ்வளோ லவ், அந்த லவ் சக்ஸஸ் ஆகணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியீஸ்வர். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க மேடம் தான். அது அவங்க நினச்ச ஆசையெல்லாம் இந்த படத்து மூலிமா காட்டினாங்க. அதே போல் வந்து ஒரு ஒரு ஷாட்டை வந்து அவ்வளோ பக்காவாக இருந்தது. அவங்க நினச்சதை இந்த படத்தில் சாதிச்சிட்டாங்க. மற்றபடி இந்த கேமராமேன் அதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணாங்க. லைட்டிங்கு அதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணாங்க. அந்த வெள்ளைக்கார பொண்ணு அருமையாக பண்ணுச்சு. ஹீரோ அதுக்கு மேலே பண்ணார். ஒரு கிஸ் ஒன்று அடிப்பார், பயங்கரமான கிஸ் அது. டோட்டலாக யூனிட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் நல்ல ஒரு இதுவாக கொடுக்கணும். மீடியாவுக்கு நன்றி, பத்திரிக்கை நன்றி சார், நன்றி சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பாருங்கள். முழுக்க முழுக்க மியூசிக் மியூசிக் டைரக்டர் அவங்க ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணாங்க. நன்றி.
மீடியா அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடி இதை போய் கொண்டு போய் சேரணும். ரெண்டாவது, இது வந்து ரொம்ப கல்ச்சரான படம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம கல்ச்சர் தெரியுது. நம்ம தான் கல்ச்சரை அழிச்சிட்டே இருக்கிறோம், தமிழ்நாட்டு கல்ச்சரை. அதை அதை படிக்க வந்த ஒரு லேடிக்கு அந்த நம்ம கல்ச்சர் பிடிச்சி ஒருத்தனை லவ் பண்ணுறா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உண்மையை மட்டும் இதை நீங்கள் ரசிச்சிருப்பீங்க, அதை மட்டும் எழுதுங்க. நீங்கள் இதை ப்ரொமோஷன் பண்ணாதான் இது நல்ல வெற்றி அடையும்னு நான் நினைக்கிறேன். வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. கூட வந்து பேச பைவான் சாரை கூட வந்து பேச சொல்லுங்க சார்.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என் காதலே படத்தோட ப்ரிவியூ ஷோவில் வந்து இப்போ நான் வந்திருக்கேன்.
அது ஒரு முயற்சி.
ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar producer மேடமோட ரெக்வஸ்ட்னால preview ஷோவுக்கு வந்திருக்கேன். என் காதலே படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூட்டுற வகையில் ரொம்ப அருமையாக சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர், அதாவது கதை எழுத்து, திரைக்கதை, டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க. மேடம் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசர். அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது. ஒரு பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா, நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது. அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, ப்ரொடியூசருக்கும் சரி, டைரக்டருக்கும் சரி, ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூ ஷோவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக ஒன்றும் இல்லைங்க. இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராமல் இருப்பாரா? அது மாதிரி தான் தமிழ் திரையுலகங்களில் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ குடும்ப பாங்க நல்ல படமாக இருக்குது. நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில் குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன். சார் பேசுனது தப்பு. என்ன சார்? இல்லை படத்தை பற்றி தான், படத்தை பற்றி அது ஒரு படம் சார். அவங்க ஆ சரி கேளுங்க சார். சார் அது அவங்க படம் திரைக்கதை படமாக எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நீ ஏன் சார் அதை பற்றி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்துருக்கேன். நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பற்றி சொல்ல இல்லை சார், இவங்க படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் பார்த்துருக்கேன். ஒரு பொது மனிதனை நான் கருத்து சொல்லக்கூடாதா? நான் வந்து என்ன சார் ப்ரெஸ் மீட்டில் தான் சார் சொல்கிறேன். இல்லை சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் இடையூறாக வர்றீங்களே, இது ஒரு சபை நாகரிகமா? நான் இல்லை சார், நான் பேசுகிறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ
ஏங்க
சார் இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா?
நான்
இது ஒரு டீசெண்டா நீங்க.
ஏங்க நான் கேள்வி
ஏன் சார்? சார் வந்து ஒரு ஒரு சீனியர், என்ன சார் பேச விடணும்?
வந்து பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா?
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோங்க.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்லை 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 கத்துன
நான் பிரஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நான் முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு நடிகருக்கு அழகு சார்.
எங்க ப்ரெஸ் மீட்டில்
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு பிரஸ் மீட் இவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்? ஆ நீங்க உங்க வேலையை முடிச்சுட்டு பேசுங்க சார்.
எங்க என் வேலையை நான் செய்கிறேன்.
முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
நான் தான் என் வேலையை தான் இது கேட்குறேன்.
சார் என் காதலே படம் கலா
நான் எல்லாம் ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறார்ல?
என்ன என்ன நீங்கள் சொல்ல, நான் டேரக்டர் தான் கேட்க போகிறேன்.
இல்லை, அவர் பேசி இவர் பேசி முடிச்சுட்டு என்ன பேச
இல்ல சார், நான் சார்
டேரக்டர் தான்
வந்தார்?
ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும். பேசிக்கிட்டு இருக்க
இல்லைங்க, நான் தான் டேரக்ட்.
இல்ல, கதையை பத்தி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்றேன். இந்த மாதிரி சாரை நம்ம தப்பா பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற ஒரு ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான்.
நீங்கள் ஏன் மிஸ்கினை பற்றி பேசுறீங்கிறேன் நான்.
ஓகேங்களா சார்?
வேண்டாம்,
தவறா பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை.
யாருமே பேசலையே.
ம்
இப்போ யாராவது ஆபாசமாக பேசணுமா? நம்ம இவர் தான் பேசிட்டு இருக்காரு.
சார், இவங்க ஆபாசமா பேசுனாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ ஏங்க தயவு செஞ்சு இப்போ உங்கள் கர ரெண்டு நிமிஷம் தரேன், பேசி முடிங்க, நான் கேள்வி கேட்கணும்.
நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல என்ன பேச விடுங்க சார்.
அதான் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்குது, இன்னும் அடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமாம், ஆ சொல்லுங்கள்.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வர்றது வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை விற்று, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரித்து காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும், பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பற்றி சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்கே வந்து பார்த்து உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நான் உங்களை பார்த்ததே இல்லை. இங்க வாங்க இந்த பக்கம்.
ம் சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசினா, அதுக்குள்ளே பார்த்ததே இல்லைன்றீங்களே சார்.
நான் அந்த அம்மாட்ட கேட்கணும். இல்லை அந்த அம்மா அந்த அம்மாட்ட ஏங்க நான் ரிவ்யூ பண்ணுற பண்ண போகிறேன் படத்துக்கு, அதுக்கான முக்கியமான
கேளுங்க சார். ம் ம் இருங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர் இப்போ போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
ஐயோ நீ நீ தீவனம் பண்ணுறாங்க.
ஏ
இதுக்கு தான் வந்தியா?
சார் யதார்த்தமாக பேசுனார். ஆ ம் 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 சார், நான் இதுதான் பண்ணேன், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணேன்.
சரி, நீங்க படத்துல நடிச்சிருக்கீங்களா? அதுல புதுமுக வாய்ப்பு நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்லை சார்,
அப்புறம் எதுக்கு வந்து பேசுறீங்க?
சார் ப்ரீவியஸ் ஷோ பார்த்தேன், பார்த்துட்டு வந்து கருத்து.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வடிவுக்கரசி அம்மா பேசுனாங்க, உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து நடிக்கவே தெரியலன்னு சொல்லி அவங்க புலம்புனாங்களா தெரியுமா?
ஆமாம், அவங்க என்ன மாதிரி ஆளுங்க சொல்லவே இல்லையா சார். அவங்க
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற நடிக்க தெரியாம அதுல பண்றவங்க கேமரா நடிக்க தெரியாம
சார் இன்ஸ்டாகிராமை இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் அஞ்சு படத்தில் நடிச்சிட்டேன், ஓகேங்களா. அந்த படத்தில் ஃபஸ்ட்டு படம் மே இருபத்தி மூணு ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? தெரியறதுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
என்ன கேட்குற கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா?
இந்த மாதிரி பண்ணிட்டே இந்த மாதிரி சின்ன
ஆ நல்லா
ஏ, அவர் பத்திரிகையாருங்க, அவர்
பிள்ளைப்பா, இந்த சின்ன பிள்ளைத்தனமா சின்ன
நானும் நானும் பத்திரிகையில் பதிவு தான்
பத்திரிகைக்காரரு.
பிள்ளைத்தனமா நீங்க
ஏங்க
பண்ண வரேன்.
தர்பூசணி சாப்பிட்டுங்கிற
இது பிரஸ் மீட் வேணுமா வேண்டாமா?
என்னது அப்பா, அது
சின்ன பிள்ளைத்தனமா தர்பூசணி
யோ இங்க வாங்க, அவர் இரியா.
வந்து ஒரு சீனு, அதை தான் நினச்சி காட்டு.
அது தேவையில்லை. எவ்வளவு நீங்க
சின்ன படத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க மேடம்.
ஹலோ, இல்லை எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே. சின்ன வயசுலேருந்து ட்ராமா காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க இது.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டிருக்கேன் சோசியல் மீடியாவில், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம்.
ஏங்க தயவு செய்து
அவ்வளோ பெரிய ஆளா இவர், அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிப்பாடுங்க, அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா ஆமா, அவர் ஆளு தான், அவர் எங்க ஆளு, உங்க பத்திரிகைக்கார ஆளு.
இந்த மாதிரி முதல்ல
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதா இடம் காலியா இருக்கு.
இல்லை சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படித்த என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவலில் இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் ஒன்றும் அப்படி ஒரு ஆள் கிடையாது. ஆ, நான் படித்த படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க. ஆ இல்லை மேடம்,
படத்துக்கு தான் என்னுடைய படத்துக்கு
ம் இல்லை இல்லை மேடம், நான் நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு.
நீ பேசுற எதுவும் வராதியா?
என்னை பற்றி பேசுறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாது. பொறாம இருந்தால் பேசலாம், இவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாருன்னு நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்க முன்னால வந்து இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கீங்களே, கேவலமா இல்ல?
அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன், பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுனாரு.
கூப்பிட்டாங்களா? வந்தியா பாத்தியா கிளம்பிட்டே இருக்கணும்.
இல்ல இல்ல,
பத்திரிகையாளர் சந்திப்புல வந்தியா பாத்தியா கிளம்பணும், அவ்வளவுதான்.
என்னது பத்திரிகை நீ பெரிய ஆளான்னு கேக்குறீங்களா? அது என்ன, நீ யார்? நீ பெரிய ஆளா? ஆ? நீ பெரிய ஆளா? நீ அப்படி ஒன்றும் ஆள் கிடையாது.
சண்டை போடுறது அமைதி இருக்க சொல்லுப்பா.
ஆ
என்னப்பா இது? கொஞ்சம்
பிரஸ் மீட்ல பேசுனதுக்கு
ஏ- ஏங்க ஒருத்தரை போட்டு இத்தனை பேர் கலாய்க்க கூடாது, விட்டுடுங்க விட்டுடுங்க.
ஒரு பத்திரிகையாளர் கா காட்சிக்கு அப்புறம் ஒரு பிரிவை நடத்துறது இவ்வளவு மோசமான அனுபவம் நான் தான் செஞ்சேன். யார் இந்த ஆளு? ஏன் இவ்வளோதான் பேச விடுறீங்க? நான் அப்பயே சொல்கிறேன், அவனை வெளியே போக சொல்லுங்கன்னு. ஏன் போக சொல்ல? ஆ, நான் கேட்டது உங்கள் படத்துக்கான விஷயம்.
படத்தை போடவே மாட்டாங்க.
உங்க படத்தை போடவே மாட்டாங்க.
என்ன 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 கம் டு the பாயிண்ட்.
உங்க படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ண வரல அவரு.
இல்ல இல்ல படத்தை போடவே மாட்டாங்கன்னா அது
உங்க படத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இது.
ஆ அதை போட மாட்டேன்னு சொல்லுங்க, அதை போட மாட்டேன்னு சொல்லுங்க.
அவருக்கான ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு அவரு. அதை தான் போடுவாங்களே தவிர நீங்க பேசுவதை எப்படி போடுவாங்க?
உங்க படத்தை போடவே மாட்டேன்னா நீ நீ எப்ப போடு வார்த்தை முதல் தவறு பேசாதப்பா.
நீங்க பேசுவதை போடவே மாட்டாங்கன்னு தான் சொல்றேன். நீங்க பேசுறத போட மாட்டாங்க, அவருக்கான ப்ரொமோஷன் தான் போடுவாங்க.
நீங்க பேசுறது தப்புப்பா.
அவர் பேசுறது தான் போடுவாங்க.
படத்தை போடவே மாட்டாங்கன்னு சொல்றிய, ஒரு சாதாரண ஒரு வார்த்தையை பேசுறிய, நியாயமா
Madam madam
அவங்க பேசுறதாங்க போடுவாங்க.
இது? ஒரு படத்தை கஷ்டப்படுறது எவ்வளவு தெரியுமா?
அததாங்க சொல்றேன், அதை தான் சொல்றேன். கஷ்டப்பட்டு எடுத்து வந்துறீங்கல்ல, நீங்க என்ன பேசுறீங்க?
sir sir question sir sir
அந்த வார்த்தை விடலாமா அவரு? படத்தை இல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க தயாரிச்சு இந்த இடத்துல வந்து நிக்கிறது.
நீங்க பேசுனாதாங்க போடுவாங்க, அவங்க பேசுனா போடுவாங்க.
அப்படி சொல்லுங்க.
சார். ஆமாம் ஆமாம்
sir விடுங்க விடுங்க, என்ன கொஸ்டின் கேளு சார்.
பிரதர் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நீங்க கொஸ்டின் கேளுங்க, நான் கேட்டு
இல்லை, ஒரே ஒரு விஷயம், என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா,
இவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க பைல்வான் சாரு, என்ன கேள்வி சொல்லுங்க சார்.
நான் போன படத்துலையும் உங்களை பார்த்தேன், மறுபடியும் பார்க்கவும் நீங்கள் சந்தோஷமாக சொன்னீங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த படம் கல்ச்சர் கல்ச்சருங்கிறீங்களே, பண்பாடு விஷயத்தில் நீங்கள் ஃபினிஷிங்கே இல்லையா படத்தில்.
வா எந்த பினிஷிங்க கேட்குறீங்க நீங்க? முதல்ல ஒரு வெளிநாட்டு பொண்ணு கல்ச்சர் படிக்கிறதுக்காக இங்க வரா.
ஒன்று
ஸோ அந்த கல்ச்சரை சொல்லி கொடுக்குற ஒரு இதுவும் அந்த கல்ச்சர் பிடிச்சு அவள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அங்க சொல்லி கொடுக்குற வரவங்க கிட்ட ஒரு காதல் கல்ச்சர் படிக்க வந்தா அவ மனசுல காதலே வரக்கூடாதா? அந்த டீனேஜ் அவங்களுக்கு ஒரு காதல் வருது.
கல்ச்சரை படித்தாளா?
படிச்சதோட்டு தான் வாழற அந்த காதல்
கல்ச்சரோட படித்தா கல்யாணம் பண்ணவன் ஏன் காலை தூக்குனான்? கல் இல்லை, அவ கன்சீவ் ஆகிருக்குன்னு நர்ஸை சொல்லுதே,
அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? யாரு கன்சீவ் சொன்னா? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கடல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஆமா, நீங்க பாக்கலன்னா அதுக்கு என்ன பண்றது?
கடலில் கல்யாணம்
அவன் சொல்றான்ல, இங்கதான் இந்த கடலுக்குள்ளதான் என் அம்மா அப்பா எல்லாமே இருக்காங்க அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அப்போ அப்போ அவ சொல்ல வேண்டியதானே, என் புருஷன் இவரு தான், இன்னும் எல்லாத்தையும் சொல்லி இழுத்துட்டு போக வேண்டியதானே, கலாச்சாரம் காப்பாற்றிருக்கலாமே.
கல்ச்சரை பத்தி பேசுறீங்களே, இப்ப இருக்கிற கல்ச்சர் உங்களுக்கு என்ன எவ்வளவு கல்ச்சரை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் சினி ஃபீல்ட்ல என்னென்ன எப்படி எப்படின்னு பேசுறீங்க. இந்த காலகட்டம் எப்படி அழிஞ்சிட்டு வருது, காதல் எப்படி அழிஞ்சிட்டு வருது. அவ யார் தெரியுமா? ஒரு அவ லவ் பண்றாள்ல ஒரு காதலை, அவ அந்த அத்தை பொண்ணு மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு தெய்வீகமான காதலை வச்சவன்.
ஏங்க அதெல்லாம் நான் பார்த்துட்டேங்க, அதான் டீட்டெயிலாக அவளே அவனே சொல்கிறான், நான் உன்னை அம்மாவை பார்த்துட்டேன்னு முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ முடிஞ்சு போச்சு இல்ல? ஆ ம்
அப்போது அவள் அந்த வெள்ளைக்காரி காதலை சக்சஸ் பண்ணிட்டு சவ்வு சுபமாக முடிச்சுக்கலாமே, கலாச்சாரம் நல்லா இருந்திருக்குமே.
ஆ ஆ நல்லா தான் இருக்குது. அது உங்களுக்கு நல்லா இல்லை, அவங்கவுங்க பார்வையை ஒத்து தான் இந்த படத்தினுடைய கருத்து வெளிப்படும். ஒருத்தன் வந்து கல்லை பார்ப்பான், அங்கே ஒரு காவியமாக அவனுக்கு தெரியும். ஒருத்தன் மரத்தை பார்ப்பான், அது காவியமாக அவனுக்கு தெரியும். எங்கே இருக்குது எல்லாமேனா நம்ம கண்ணில் தான் இருக்குது, நம்ம பார்க்க வேண்டிய கண்ணில் இருக்குது. இந்த படத்தை நல்லா பார்த்து நோக்கி அவளுக்கு காதலே வரக்கூடாதுன்னு. அப்போ கல்ச்சர் இருந்தால் காதலே வராதா? அப்போ க நம்ம எல்லாம் புள்ள பெற்றுக்கிறோமே, கல்ச்சரே இல்லாமல் என்ன பேசுகிறாரோ.
வாரம் வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ
அஹ் எத்தனை தேட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
ஆ தெரியல, இது
எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு இந்த வாரம்?
எனக்கு அறுபதுலேருந்து எண்பத்தி எட்டு வரைக்கும் பேசியிருக்கோம்.
புதன்கிழமை தான் தெரியும். அது
அது கன்ஃபார்ம் ஆகிடும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைச்சிருக்குங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக கிடச்சிருக்கு.
ஏன்னா பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது, டப்பிங் படம்லாம் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பாக.
அதெல்லாம் கொஞ்சம் மோதி கொஞ்சம் ஃபைட் பண்ணணும். அதுதான் கேட்குறேன்.
இல்லை, அது கூட பவர் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மீடியா இருக்குது, அதை நம்புகிறேன். இன்னொன்று ஜனங்களை நம்புகிறேன். ஒரு நல்ல படம், ஒரு நல்ல தரமான படம், ஒரு கல்ச்சர், ஒரு வல்கராக கிடையாது. குழந்தையிலேருந்து எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி படம் கொடுத்துருக்கோம். இன்னொன்று ஒரு விஷயம் சொல்ல வரேன். இந்த மீடியாவில் ஒரு பெண்ணாக இருந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண் வந்து இங்கே நிற்கிறதே பெரிய விஷயம். அதுவும் அவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஏஜ், அந்த ஏஜில் ஒரு காசை போட்டு ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பெரிய விஷயம். அது வந்து நிற்கிறாங்க, இன்னமும் நிற்பாங்க. இன்னும் நான் சொல்கிறேன், இது ஃபர்ஸ்ட் படம்னா இன்னும் தொண்ணூற்றி ஒம்பது படம் பேலன்ஸ் இருக்குது. நூறாவது படத்துக்கு வந்து பேசுவாங்க, ஒரு பெண்ணாக இருந்து பேசுவாங்க. இன்னும் தொண்ணூற்றி ஒம்பது பெண் இல்லை, இன்னும் தொள்ளாயிரம் பெண்ணு இங்கே வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க, படம் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மேடம், லிங்கேஷ் லிங்கேஷ ஹீரோ ஆக்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஹீரோயின் தான் வழக்கமாக ப்ரொமோஷன் வருவாங்க. அவரை காணுமே, என்னாச்சு?
அது அவருக்கு தாங்க தெரியும். அவர் நடிச்சிட்டாரு இல்லைங்க,
நீங்க கேட்கணும்ல, நீங்க தானே ப்ரொமோஷன்.
ஏ மேடம், நீங்க கூப்பிட்டீங்களா?
நடிச்சிட்டாரு. யாரு?
கூப்பிட்டீங்களா?
ஆயிரம் தடவை கூப்பிட்டேன். அவர் நடிச்சிட்டாரு, முடிச்சிட்டாரு, பைசாவை பாக்கெட்டில் போட்டாரு, முடிஞ்சிச்சு.
இவ்வளோ நாள் கேரக்டர் தான் நடிச்சாரு, இப்போ ஹீரோவா நடிச்சிருக்காரு.
தயாரிப்பாளர்
ஏன் வரல?
அது அவர் அவருக்கு நன்றி நினைக்கணும். அவரு நம்மள ஒரு ஹீரோவா போட்டு அவங்க அம்மா படம் எடுப்பாங்களா? இவ்வளோ பணத்தை போட்டு அவரை ஹீரோவாக்குவாங்களா?
அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு ஜோடி, ஒரு வெள்ளைக்கார ஜோடி வேற.
ஆ இல்லை இல்லை, அவங்க அவங்க குடும்பத்துல இருந்து பணத்தை போட்டு வந்து ஒரு படம் எடுப்பாங்களா? முடியாதுல்ல. ஆனால் அவரை தைரியமாக வச்சு ஒரு படத்தை பண்ணி பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க. முதல் அவங்கள ஒரு நிமிஷமாவது, இங்கே எத்தனை பேரும் ஆம்பளைங்க தான் இருக்கீங்க, ஏன் ஒரு பெண்ணா வந்து ஏன் ஒரு ஆறுதல் கூட கிடையாது?
இருக்காங்க.
அதே மாதிரி அந்த ஹீரோக்கு தெரியல, அவருக்கு நம்மளை ஒரு பெரிய ஹீரோவாக்கியிருக்கிறாங்க. இவர் இதை விட முன்னாலே இந்த மாதிரி படம் நடிச்சிருந்தா கேளுங்க.
இப்போ இவ்வளோ சப்போர்ட்டா இந்த ரெண்டு பேரும், இந்த வெள்ளையும் அவரும் இருக்காங்க.
ம்
அடுத்த படத்துல இவங்களை ஹீரோ ஆக்குவீங்களா?
கண்டிப்பாக யார் நல்லவங்களோ அவங்க தாங்க ஹீரோ. படத்தில் வர்றவங்க ஹீரோ கிடையாது. இப்போ இல்லை, நான் அப்பத்துலேருந்தே சொல்கிறேன், படத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சொல்கிறேன், படத்தில் நடிச்சிட்டா ஹீரோ கிடையாது. புரியுதா? ஹீரோயிசம் யார் பண்ணுறாங்களோ அதுதான். ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். ஓகே, பைப்பா.
மேடம், நாங்க சப்போர்ட் பண்ண தான் வந்தோம். கூடால ஒருத்தர் கூட்டம் வந்து பார்த்தீங்களா, அதுதான் தப்பு.
இல்லை, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னொரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். என்னுடைய இந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு டைலாக் மட்டும் இருக்கும். அதாவது காப்பாற்றுற வந்து அவன் இது கிடையாது, ஆம்பளை கிடையாதுன்னு நான் ஒரு டைலாக் ஒன்று அடிப்பேன் அதில். அதாவது ஹீரோ கிடையாது, காப்பாற்றுற ஹீரோ கிடையாதுன்னு ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். காப்பாற்றுற எல்லாமே ஹீரோ கிடையாது. அது வந்து தன்னை காப்பாற்றுறது கிடையாது, கூட இருக்கிற காப்பாற்று கிடையாது, எல்லாரையும் காப்பாற்றணும். அவன் தான் ஹீரோ. இண்டஸ்ட்ரியிலும் சரி, வெளியிலும் சரி. வில்லன் மட்டும் வில்லனா கா காமிக்காதீங்க. வில்லன் வில்லனே கிடையாது. அது படத்துலையும் சரி, எல்லாத்துலையும் சரி, ஹீரோ ஹீரோவே கிடையாது. ஹீரோன்றது தன்னை மட்டும் காப்பாற்றுறது கிடையாது, புரியுதுங்களா? அது எல்லாரையும் காப்பாற்றணும், எல்லாருக்கும் வரணும். அவன் மட்டும்தான் ஹீரோ. கொஞ்சம் வில்லனை கொஞ்சம் தூக்கி விடுங்க, அதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.
மேடம் வாங்க.